ஹலோ சகோதரங்கள், எல்லாருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சந்தோஷமா இருக்கிறேன். ஆனால் என்ன பிரச்சனை, இந்தியா ஃபேன்ஸ் கொஞ்சம் சோகமாக இருப்பீங்க. நேற்று நடந்த இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்குமான ரெண்டாவது ஓடிஐயில் இந்தியா வந்து உண்மையிலேயே படுதோல்வி அடைஞ்சிட்டு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணின இந்தியா வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் சொதப்பிட்டு ரோஹித் சர்மா தான் தான் அவுப்படுவேன்னு சொல்லி அவுப்பட்டு வெளியில் போட்டார். என்னை யாருமே அவுப்படுத்த இயலாது, நான் தான் அவுப்படுவேன். அங்கால வந்த நம்மட கோலி கில் சேர்ந்து ஏதாவது சமாளிப்பாங்கன்னு பார்த்தா கில் உண்மையிலேயே டீமை காப்பாற்றினானோ இல்லையோ தன்னை காப்பாற்றினான். அவன் ஒரு 50 அடித்தான். அங்கால கோலியும் வந்து இன்றைக்கு வேலைக்கு அவுப்பட்டு போட்டார். இருந்தாலும் பரவாயில்லை, எல்லா மேட்சும் செய்யலாதானே. அங்கால வந்த ஸ்ரேயஸ் ஐயர் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் சொதப்பிட்டார். அங்கால வந்து 118 120 ரன்னுக்கு வந்து 4 விக்கெட் இழந்து இந்தியா வந்து திணற வலிக்கிட்டது. உண்மையிலேயே அந்த நேரம் ஜடேஜாவும் நம்மளோட ராகுலும் சேர்ந்து கொஞ்சம் சமாளித்தாங்க. அங்கால ஜடேஜா அவுப்பட்டாலும் ராகுல் தனியாக நின்று அடித்து, அதுவும் முக்கியமாக இந்த நேரத்தில் ஒரு செஞ்சரியை போட்டு இந்தியாவை காப்பாற்றினார் தான் சொல்லணும். 280 ரன்னை அடிக்கிறதுக்கு ராகுல் தான் காரணம். ராகுல் இல்லாட்டி இந்த மேட்ச் வந்து ஆக சுதப்படாக போயிருக்கும். 200க்குள்ளே ஆல் அவுட் ஆயிருப்போம். இருந்தாலும் இந்த ரன் காணுமோன்னு கேட்டிங்கன்னா உண்மையாக காணாது. ஆனால் சமாளிப்பாங்க இந்தியாக்காரன்னு பார்த்தா உண்மையாக நியூசிலாந்துக்காரங்க வச்சு செஞ்சு விட்டாங்க. அதுலேயும் வந்து மொட்டை மிக்சல் வந்து வச்சு செய் செய்யன்னு செஞ்சு விட்டான். நொட் அவுட்டாக 130 ரன் அடிச்சு விட்டான். அப்போ வந்து இந்தியாண்ட போலிங்கன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா சிராஜ் உண்மையாக நல்லா போட்டிருந்தான். மற்றும்படி சும்மா பரவாயில்லை, இந்த ரன்னுக்கு இப்படி தான் வரும். இருந்தாலும் அங்கால கொஞ்சம் பேர் அடி வாங்க வலிக்கிட்டான். இப்படியே சமாளித்து இந்த மச்சை ஆகப்பாடு தோல்வி இல்லாமல் தோத்துட்டாங்க. ஆக்களில் இனி விமர்சனங்கள் வரும். இருந்தாலும் இந்த தொடர் முடிய கிளையில மிச்ச மச்ச எல்லாத்தையும் அடித்து ஒரு மாதிரி சடைஞ்சு போடுவாங்க இந்த மாதிரி தோத்ததை தான் நான் நினைக்கிறேன். மற்றது வந்து என்னால் இப்போ கொஞ்ச நாளாக வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கும் இப்போ நேரம் இல்லை. சும்மா வந்து ஒரு வீடியோ போடணுன்றக்காண்டி உங்களுக்கு வந்து அந்த விஷயத்தை மட்டும் சொல்லி போட்டு போகிறேன். அடுத்தடுத்த மச்சுகளில் வந்து எனக்கு நேரம் கிடைக்க நான் ஒரு பெரிய வீடியோ எடுத்து போடுறேன். மற்றது வீடியோ பார்க்குறாங்க ஒரு லைக் பண்ணி நான் வந்து விடுங்க, ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. அதுதான் எனக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு நான் அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.